இன்னைக்கு என்ன அதிசயம், மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். அங்க பாருங்க நாடகத்தை என்று பல்லை கடித்து கொண்டு ரகசியமாக கண்ணை காண்பித்து சொன்ன பியூன் செல்வராசை தொடர்ந்து சுற்றியிருந்த அத்தனை பேரும் அதிசய கண்களும் அவன் சொன்ன திசை நோக்கி திரும்பின. அடடா, எச்சில் கையால் கூட காக்காய் ஓட்ட மாட்டானே இந்த கடைஞ்செடுத்த கஞ்ச கணக்கன். இன்னைக்கு என்ன சிடுமூஞ்சில இத்தனை சிரிப்பு? கொடை கர்ணன் வேஷம் போட்டு என்னைக்கும் இல்லாத திருநாளா ஒவ்வொருவருக்கும் லட்டு தானம் பண்றாரே, காண கண்கோடி வேண்டும். அப்படி என்னதான் நடந்திருக்கும்? மனதை துளைக்கும் கேள்வி கணைகள் அனைவரின் கண்களுக்கும் அக்கவுண்டன்ட் வேதநாராயணன் ஆச்சரியக்குறியாக தெரிந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். யாருக்கும் தெரியாமல் ப்ரமோஷன் கிரமோஷன் கிடைச்சதா? சந்தேக மனங்கள் நடக்கும் அதிசயத்தை வேடிக்கை பார்க்க தொடங்கின என்றுதான் கூற வேண்டும். அதிசயமாக வேதநாராயணன் முகமெல்லாம் சந்தோஷ ரேகைகள் ஓட அவரது கை நிறைய பொன் வண்ணத்தில் லட்டுகள். கண்ணா லட்டு தின்ன ஆசையா என்று ஆசையை கிளப்ப, அருகில் ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் வெள்ளை பிளாஸ்டிக் இனிப்பு டப்பாக்கள் கண் சிமிட்டி கவர்ந்திட அப்படி என்னதான் நடந்திருக்கும்? ஆஹா ஆஹா, அதிசயம், ஆனால் உண்மை. என்ன விசேஷம் வேதா சார்? ப்ரமோஷன் கிடைச்சதா இல்ல புதையல் கிடைச்சதா? இந்த வாங்குனீங்கன்னா குணா படத்தை தான் இத்தனை லட்டு ஞாபகப்படுத்துது. அபிராமி அபிராமி என்று பவ்யமாக கையேந்தி வாங்கும் சரங்கள் கேட்க, எனக்கா ப்ரமோஷன்? டிமோஷன் இல்லாம என்னை வச்சிருக்கிறார், அது போதும். இது வேற விஷயம். அதான் என் பையன் அருண் இன்ஜினியரிங்கில் நல்ல மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிட்டான். அதான் 100 லட்டு ஆர்டர் பண்ணினேன் என்று குதூகலமாக சொல்லியபடியே லட்டு டப்பாவை எடுத்து நீட்டி எடுத்துக்கோங்க ப்ளீஸ் என்ஜாய் என்று பெருமை பொங்கும் குரலில் சொல்ல, அவரை பற்றி நன்கு அறிந்த ஆபீஸ் நண்பர்கள் எடுத்த லட்டை வாயில் ஒன்றும் கையில் ஒன்றுமாக எடுத்து திணித்து கொண்டு வாயடைத்து போனார்கள். இவர் கருமமே கண்ணாக ஒவ்வொருவரிடத்தும் எடுத்துக்கோ எடுத்துக்கோ என்று சொல்லிக்கொண்டே நீட்ட, அடடா எனக்கு சர்க்கரை ப்ராப்ளம் இருக்கே, லட்டு வேண்டாமே என்று ஒதுங்கியவர்கள் கையிலும் கூட, நீ சாப்பிடாட்டா என்ன, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க கூட இன்னொன்னு கூட எடுத்துக்கோ, 100 லட்டுகள் வாங்கி இருக்க என்று பெருமை பொங்க தம்பட்டம் அடித்தார். 100 என்பதை ரொம்ப அழுத்தி சொல்லி கையில் திணித்து கொண்டே இஷ்டம் போல சாப்பிடுங்கள் என்று சொல்லும் அவரை திடீர் கர்ணனானதை ஏற்றுக்கொள்ளாத மனோபாவத்தில் இருந்த அனைவரின் மனதிலும் ரொம்ப thanks, ரொம்ப சந்தோஷம், இனிமேல் நீங்க தாராளமா VRS வாங்கிக்கலாம், உங்க குடும்ப கோபுரத்தை சேர்ந்து தூக்க உங்க மகன் வந்துட்டான் சார், கொடுத்து வச்சவர், நீங்க அருமையான பிள்ளை.
எனக்கும் இருக்கே ஒரு தருதல என்ற ஒருவரின் பெருமூச்சு என்றெல்லாம் ஒவ்வொருவரின் கைக்கு மாறிய லட்டுகள் பேசின என்றுதான் சொல்ல வேண்டும். இவரும் சந்தோஷத்தின் உச்சத்தில் ஆமாம் ஆமாம் என்று ஆமோதித்து கொண்டே இருந்தார் என்றுதான் கூற வேண்டும். கடைசியாக ஒருவர் சொல்ல, பின்னே இத்தனை வருடங்கள் வெளியில ஒரு டீயோ காஃபியோ கூட வாங்கி சாப்பிடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓவர் டைம் எல்லாம் பார்த்து பணத்தை சேர்த்து மகனை படிக்க வச்சிருக்கார். அந்த கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். அப்பாவோட கஷ்டத்தை சரியா புரிஞ்சுண்டு பிள்ளையும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கான். உங்க மகனுக்கு எங்கள் ஆசிர்வாதங்கள் சார் என்று கேட்டபோது வேதா சாருக்கு தூக்கி வாரி போட்டது. அட என்று மனசுக்குள் சிரித்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கடைசியாக மீதி இருந்த லட்டுக்கள் அவருக்கு வீட்டை ஞாபகப்படுத்த டப்பாவை பத்திரப்படுத்தி கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆபீஸ் முழுவதும் திடீரென கல்யாண சத்திரத்தின் வாசனையை பரப்ப மணி நேர கதாநாயகனாக மாறியிருந்த வேதா சார் அங்கும் இங்கும் நடந்தபடி தான் ஏதோ பெரியதாக சாதித்து விட்டதைப் போல நண்பர்களிடம் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தார். இவரை நன்கு புரிந்து வைத்திருந்த பலரும் சோழியன் குடுமி சும்மா ஆடுமா என்ற எண்ணத்தில் காதில் புகை விட்டு கொண்டிருக்க பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். அன்றைய தினம் அத்தனை பேரின் ஆச்சரியத்தில் வேலையை முடித்து ஆபீஸை விட்டு மீதமிருந்த லட்டுக்களையும் மறக்காமல் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கிளம்புகிறார் வேதநாராயணன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மனசு முழுவதும் இனி அருண் எங்கு எப்போது வேலைக்கு போவான், இன்ஃபோசிஸ், விப்ரோ, கூகுள், GE என்று இவருக்கு பிடித்த பெரிய பெரிய MNC கம்பெனியின் பெயர்களாக நினைவில் கொண்டு வந்தபடியே இங்கெல்லாம் வேலை பார்த்தால்தான் எனக்கு மதிப்பாக இருக்கும், கிடைக்குமா, எல்லாம் கிடைக்கும் என்று எண்ணியவர் பஸ் வர காத்திருந்தார். அவரது பொறுமையை சோதித்துக் கொண்டிருந்தது வராத பஸ். அவரை பொறுத்தவரை டூ வீலர் கூட டாம்பீகம்தான். நமக்காக தானே எல்லா இடத்துக்கும் பஸ் விட்டிருக்கான், அதை விட்டுட்டு ஏன் தனியா ஒரு வண்டி பணத்தை போட்டு வாங்கி பெட்ரோல் விற்கிற விலைக்கு அதுக்கு வேற எதுக்கு பணத்தை அலணும்? எனக்கு பஸ் ஸ்டாண்டு வர எந்த என் சொந்த 11ஆம் நம்பர் பஸ் சர்வீஸ், அதான் 2 கால்கள் இருக்கும்போது எந்த டிவிஎஸ், ஹோண்டா, பஜாஜ்னு எந்த கம்பெனியும் என் மனசை அசைச்சிக்க முடியாது. எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அது வேற விஷயம். ஆனால் எனக்கு இது வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட் கூட நடந்ததில்லை என்று பெருமையாக சொல்லிக்கொள்ளும் சமர்த்தர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரின் நடை உடைகள் அவரை எல்லோரும் ஒரு 30 வருஷத்துக்கு முந்தைய பாஷனை நினைவுபடுத்தும்.
நெற்றி நிறைய விபூதி பட்டை, கழுத்தில் பாம்பு பிடிக்கிறவன் மாதிரி ஸ்படிகம், நவரத்னம், ருத்ராட்ச சங்கிலி என்று பயமுறுத்த, கைவிரல் நிறைய மத்தளக்காரன் மாதிரி விரலுக்கு ஒரு வண்ண கல் வைத்த மோதிரங்கள் பளபளக்க, காதில் பூ வைக்காத ஒரு குறைதான். பார்க்கின்ற உத்தியோகம் அப்படி. யாரா இருந்தாலும் பயந்து ஒரு படி தள்ளி நிற்கணும் என்ற தோரணையை கச்சிதமாக கடைபிடிப்பவர். கணக்கன் கணக்கு பண்ணி தான் பேசணும் என்று தன் கொள்கையாக மார்த்தட்டி கொள்வார். இருந்தாலும் அவரிடம் நெருங்கி பழகும் சிலர், உங்க மூளைக்கு நீங்க தான் முண்டாசு கட்டிக்கணும், இவரது கஞ்சத்தனத்துக்கு இப்படியெல்லாம் வேற ஒரு காரணம் இருக்கா? மனுஷன் ரூம் போட்டு யோசிப்பாரோ? சரியான கஞ்சனை பார்த்து தான் கணக்கரா போட்டிருக்காங்க. ஒரு வவுச்சரை பாஸ் பண்ண எப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறார். அந்த ஆளோட குறுக்கு புத்தியும் கஞ்ச புத்தியும் இந்த வேலையே வேண்டாம் சாமின்னு ஓடலாம் போல இருக்கு என்று அலுத்து கொள்ள வைப்பார். எல்லோரும் குண்டுச்சட்டியில் தான் குதிரை ஓட்டுவார்கள்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவர் கொட்டாங்குச்சியில குதிரை ஓட்டுவார் என்றெல்லாம் சிலர் சிலேடையாக சிரிப்பதும் உண்டு. சிக்கனம் செலவை எப்படி கட்டுப்படுத்தும்னு நம்ம அக்கௌண்டன்ட் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் என்று அனைவரும் பேசுவார்கள். மனுஷனுக்கு ஏத்த வேலை தான் ஆண்டவன் போட்டு கொடுத்திருக்கான் என்றும் அவர்கள் அனைவரும் கூடி கூடி பேசிக் கொள்வார்கள். இதனால் எப்படி ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாற்ற முடியும்? அப்படி ஒரு ஆசையே இல்லாத பொண்டாட்டியும் பிள்ளையுமா இருப்பார்கள். இந்த ஆச்சரியத்தை அட போப்பா, வீட்டு கதவை திறந்தால்தான் புகையும் வாசனையும் தானே கிளம்பும். அங்க என்ன கஷ்டமோ யாரு கண்டா? இந்த ஆளெல்லாம் டைவர்ஸ் ஆனா கூட லட்டு தான் கொடுப்பார், செலவெல்லாம் ஒரே தடவை தானே என்று அவரோட நண்பர் சிதறுக்காய் போல போட்டு உடைப்பார். கூட நின்றவர்கள் கொல்லென்று சிரிப்பார்கள். இந்த கேள்வியும் கூத்தும் அந்த ஆபீஸில் சிரிப்பு சேனல் மாதிரி என்றுதான் சொல்ல வேண்டும். வேதநாராயணன் யாரிடமும் அதிகம் பேசவும் மாட்டார். பேசாமல் மௌனமாக அமர்ந்திருப்பவரின் வாயை பிடுங்குவதே ரொம்ப கஷ்டம். அவ்வளவு அழுத்தக்காரர். அதுக்கும் ஒரு காரணம் சொல்வார். நானே எனக்கு எனர்ஜி சேவர் என்று. அப்படியே பேசினாலும் அளந்து வெட்டி பேசும் அவருடன் யாரும் நெருங்கி பழக யோசிப்பார்கள். இவர் இன்று 100 லட்டு வாங்கி தானம் செய்தது அவருக்கே ஆச்சரியம்தான். மழை இன்னும் ஏன் வராமல் இருக்கிறது? அவர் நல்லவரா இல்லையா? இதற்குள் 10ஆம் நம்பர் பஸ் வந்து 11ஆம் நம்பரை ஏற்றிக்கொள்ள அப்பாடா என்று அமர்ந்தவருக்கு என்றுமில்லாமல் இன்று இனிப்பு டப்பாக்களோடு தான் போய் நின்றால் வீட்டில் ரேவதியும் அருணும் எப்படி சந்தோஷப்படுவார்கள் என்று நினைத்ததும், இத்தனை வருடங்களில் இதுபோல ஒரு நாள் கூட சென்றதில்லையே என்ற எண்ணம் அவரை மீறி அவருக்கு ஞாபகப்படுத்தியது. கொடுப்பதில் இவ்வளவு சந்தோஷம் வருமா என்று கூட மனசு சலனப்பட்டது. இன்று அவருக்கு கிடைக்கப் போகும் பெரிய வரவேற்பை நினைத்து கொண்டே இன்னைக்கு லட்டுக்கு செலவு செய்த பணக்கணக்கை மனசுக்குள் மனக்கணக்காக போட்டு பார்த்து கொண்டார்.
மீதி லட்டுகளை அக்கம் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் அருணிடம் கொடுத்து கொடுக்க சொல்லலாம். பஸ் இவரது மனசின் வேகத்தை புரிந்து கொள்ளாமல் இன்று மெதுவாக ஓடியது போலிருந்தது அவருக்கு. பஸ் சிக்னலில் நிற்கும் போதெல்லாம் இவர் தானாகவே எழுந்து நிற்பார். இரவு டின்னருக்காக சப்பாத்தி செய்து கொண்டிருந்த ரேவதிக்கு பிரமிப்பாக இருந்தது. சப்பாத்தி இடும்போது அவளோட கரங்களில் கண்ணாடி வளையல்கள் கிணுகிணுவென்று சிரித்தன. ஒன்றிரண்டு வளையல்கள் உடைந்து சமையல் அறையில் காலில் குத்தின. கழுத்தில் எண்ணெய் பிசுக்கில் அழுது வடிந்து கொண்டிருந்தது தாலிச்சரடு. அருணுக்கு பசிக்குமே என்று வேக வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தவளின் பின்னாலிலிருந்து அருண் பாடிக்கொண்டே வர, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேரும் என்றும், பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ என்று பாடிக்கொண்டு வந்தான். டே டே போதும்டா, ரொம்ப ஐஸ் வைக்காத என் மேல. இதுக்கெல்லாம் காரணம் உன் பெரியம்மாவும் மாமாவும் தான். அங்க போய் சொல்லு உன் நன்றிய. இந்த பாட்டை அப்பா முன்னாடி பாடி தொலைக்காத, அப்புறம் அவ்வளவுதான் நீ என்றவளுக்கு பெருமை தாங்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தேங்க்ஸுமா, அப்பா வரட்டும், பாடி அசத்திடுறேன். இதுதான் சரியான ட்விஸ்ட் அவருக்கு. 4 வருடங்கள் எப்படியோ ஓடி போய்விட்டன. 4 யுகங்களை கடந்து வந்தது போல தெரிந்தது அவளுக்கு. இன்று அருண் இன்ஜினியர். இவனை உருவாக்க, ரேவதியின் ஆத்மீக கனவை நனவாக்க எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்கிறார் அவன் அப்பாவை தவிர. அவனை இந்த பட்டத்தை வாங்க பட்டுப்பாடு கொஞ்சமா நஞ்சமா. +2 முடித்துவிட்டு என்ன படிக்க வைக்கலாம்னு யோசிக்கும் போது எல்லோரது மனதும் இன்ஜினியர், டாக்டர், வக்கீல் என்று போக, இவர் மட்டும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆட்டு மந்த மாதிரி கூட்டத்தோட கூட்டமா இன்ஜினியர் தான் படிப்பேன் என்று என்ன அழிச்சாட்டியும். லோகத்தில் லட்சக்கணக்கா இன்ஜினியர்கள் வேலை இல்லாம தான் சுத்திங்கிட்டு இருக்கா. என்னத்தை படித்தாலும் எல்லாம் ஒன்று தான். என் ஆஃபீஸில் வந்து பாரு, இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெறும் 10,000 வாங்குற பையல. அதே சமயம் பிகாம் படிச்சுட்டு வந்து 20,000 சம்பளம் கிம்பளம் சேர்க்காமல் அது தனி வாங்குறவனும் இருக்கான். எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம் வேணும். நான் என்ன இன்ஜினியரிங்கா படித்தேன் என்று இவரும் பேச்சை ஆரம்பித்தார். தோ பாருடா அருண், நன்னா கேட்டுக்கோ. ஒரு இன்ஜினியர் சீட்டுக்கு 3 லட்சம் லஞ்சம் எல்லாம் என்னால் கொடுத்து உன்னை படிக்க வைக்க முடியாது. நீ வாங்கியிருக்கிற 86% இன்ஜினியரிங் காலேஜ் வாசல் பக்கம் கூட போய் நிற்க முடியாது. பேசாம பிகாம் படிச்சுட்டு ஏதாவது பிரைவேட் பேங்க்ல போய் வேலைக்கு உட்காரு, அதான் சரிப்பட்டு வரும். வீணா ஆசையை வளர்த்துக்காத என்று இவரும் இவர் பங்குக்கு பேச ஆரம்பிப்பார்.
உன் அம்மாவுக்கு என்ன, அவளா சம்பாதிக்கிறா? அவ 1000 சொல்லுவா. விரலுக்கு தக்க வீக்க வேண்டாமா? சின்ன செடிக்கு எத்தனை நிழல் தர முடியும்? அவ்வளவுதான் முடியும். உங்க அம்மா வெறும் கையால் முழம் போட நினைச்சா நடக்குமா? போ, நீயே எதையும் கனவு காணாம விவேகானந்தா காலேஜில் போய் அப்ளை பண்ணிட்டு 20ஓ 30ஓ பணத்தை கட்டி பிகாம்ல சேர்ந்துடு. அதுதான் என்னால் முடியும். அதுக்கே நான் கஷ்டப்படணும், தெரிஞ்சுக்கோ. இஞ்சி நீரும் வேண்டாம், சுக்கு நீரும் வேண்டாம், புரிஞ்சுதா? அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் என்று அன்றே முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அருண் அம்மாவிடம், பாருமா அப்பாவை, என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் SRM காலேஜில் சேர்ந்தாச்சு. நான் மட்டும்தான் இன்னும் உங்ககிட்ட கேட்டுட்டே நிற்கிறேன். எனக்கு இன்ஜினியர் படிக்கணும்னு தான் ஆசை. இந்த அப்பா தான் இப்படி சொல்றார். நீயாவது வந்து ஏதாவது சொல்லி அப்பாவை சம்மதிக்க வைமா ப்ளீஸ் என்று கெஞ்சினான் அருண். நீ இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கியோ அவரை பத்தி? தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நிப்பாரே இவர். இவரை மாத்த அந்த பிரம்மனாலும் முடியாது. இவர் உன் 4 வருஷ படிப்புக்கு ஆகும் செலவை வட்டி போட்டு கணக்கு பார்த்து ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருப்பார். நீ வட்டியோட திருப்பி தரேன்னு சொன்னா ஒருவேளை மனசு மாறலாம். ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இல்லடா உன் அப்பா மேல, அது அவர் கேரக்டர் என்று அம்மாவும் கைவிட்டாள். நீ இவ்வளோ கெஞ்சுற, அதுக்காக வேணாம், இரு, எதுக்கும் கடைசியா ஒரு நட கேட்டு பார்க்கறேன் என்றவள் அப்பாவிடம் விடுவிடுவென்று சென்றாள். இதோ பாருங்க, அருணுக்கு இன்ஜினியர் ஆகணும்னு தான் ஆசை. நமக்குன்னு இருக்கிறது ஒரே பையன், கூட இன்னொன்னு இருந்திருந்தா செலவாகும்னு சொல்லலாம். இவனை படிக்க வைக்க நம்மால முடியாதா என்ன? இந்த வீட்டை வச்சாவது என் நகைகளை விற்றாவது, இல்லைனா கடனை உடனே வாங்கியாவது என்று அவள் இழுக்க, ஆமா இந்த வீடு எனக்கு சீரா நீ கொண்டு வந்ததை பாரு, ஐடியா சொல்ல வந்துட்ட. எல்லாம் சாதாரண காலேஜ் படிச்சா போதும்டி. இந்த காலத்துல பிள்ளைய படிக்க வச்சு லட்சக்கணக்கில் செலவு செய்ய அவன் உனக்கும் பெப்ப உங்க அப்பனுக்கும் பெப்பன்னு படிக்க போன இடத்துல எவளையாவது இழுத்துண்டு வந்து நிற்பான். வேண்டாம்னா ஓடி போவான். அப்படி போறதுக்கு என் கை காசை நான் தொலைக்கணுமா? வீட்டை விற்கணுமா? நகையை விற்கணுமா? ஏன் நாளைக்கு நடுத்தருவில் இவன் நிற்க வைக்க இன்னைக்கே நாம ஒத்திகை பார்த்துக்கணுமா? அடி போடி பைத்தியக்காரி, முதல்ல சேர்த்து வச்சதை காப்பாத்த துப்பு இருக்கான்னு பாரு, அப்புறமா வித்துட்டு காலேஜ்காரனுக்கு அல்றதை பத்தி யோசிக்கலாம் என்று அவர் பங்குக்கு அவர் பேசி முடித்தார். அட ராமா, நான் ஒன்று சொன்னா நீங்க ஒன்று சொல்றேன். பிள்ளைய பார்த்து நீங்களே இப்படி பேசினா எப்படி? அவனுக்கு நாம தானே ஒரு நல்ல வழியை காமிக்கணும். படிக்க போற எல்லாருமா வீட்டை விட்டு ஓடுறா? எப்பவுமே நெகட்டிவா பேசி பேசி அதுதான் டான்னு வந்து உங்க நாக்குல முன்னுக்கு நிற்கிறது. ஆபீஸ்ல புத்தி எங்க விட்டது? கடைசியா என்னதான் சொல்றேன் அதை சொல்லுங்கோ.
முதலாவும் அதையே தான் சொல்றேன். என்னால் இவனை இன்ஜினியரிங் படிப்பெல்லாம் படிக்க வைக்க முடியாது. வெறும் பிகாம் தான். நான் அது கூட படிக்கலை, அதுக்காக வருத்தப்பட்டதும் இல்லை. இப்போ நான் வாழலை, இன்ஜினியர் ஆனால்தான் வாழ முடியும்னு எவன் சொன்னான்? ஆட்டு மந்தையில் இவன் 1001வது ஆடு. சுயமாவே சிந்திக்க மாட்டான்னா எப்படிடி? சொன்னவர் மேற்கொண்டு பேச விடாமல் வாயை அடைத்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். என் மனம் துடிதுடித்தது. சிலை போல நின்றாள் ரேவதி. அருண் கண்களில் கலக்கம் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்னால் முடிஞ்சதை நான் சொல்லிட்டேன். உன்னால் என்ன முடியுமோ நீ பார்த்துக்கோ. ஆனால் ஒன்று, பணத்துக்கு என்கிட்ட வந்து நிற்கக்கூடாது. என் பேச்சை கேட்டு அவன் காலேஜில் சேர்ந்தா எல்லா செலவையும் நான் பார்த்துப்பேன். அப்படி இல்லைன்னா உங்கள் இஷ்டம். எனக்கு ஆஃபீஸ் வேலையே 1000 கிடக்கு. என்னால் லீவை போட்டுட்டு ஊர் ஊராக இன்ஜினியரிங் சீட்டு பிச்சை கேட்க முடியாது. இனிமேல் என்கிட்ட இதை பற்றி பேசாதே. நான் சொல்கிறத சொல்லிட்டேன். தீர்மானமாக சொன்னவர் படுக்க சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா அப்பா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு? தோளுக்கு மிஞ்சினால் தோழன்னு கூட நினைக்காமல் இன்னும் தனக்கு கீழேயே இருக்கணும்னு நினைக்கிறாரே, அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. எங்கம்மா பிடிச்ச இந்த மாதிரி ஒரு ஆளை? எப்படிம்மா இவரை பெத்து வளர்த்தாளா, இல்ல இவங்க ஆபீஸுக்கு ஆர்டர் கொடுத்து செஞ்சாங்களா என்று இவனும் இவன் பங்குக்கு பேச ஆரம்பித்தான். நாம என்னம்மா செய்வோம்? எனக்கு பிகாம் போதுமா, நீ கவலைப்படாத. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிள்ளையா பிறந்தால் எதற்கும் ஆசைப்படக்கூடாது. இல்லைன்னா வீட்டை விட்டு போயிடணும். தனியா நின்று ஜெயிச்சு காட்டணும். காட்டுறேன் நானும் யாருன்னு இவருக்கு என்று அருண் சொல்லிக்கொண்டு போக எத்தனித்தான். எல்லோருக்கும் தான் அப்பா இருக்கா. தான் செய்யாததை தன் மகனாவது செய்யட்டுன்னு யோசிக்கிற அப்பா. ஆனா இங்க நானே படிக்கல, உனக்கு மட்டும் எதுக்குன்னு கேட்கிற அப்பா. இவர் இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சு சேர்த்து வச்சு யாருக்கு என்ன லாபம்? இப்பவே சொல்லிட்டேன், என் படிப்புக்கு உதவாத உங்க எந்த சொத்தும் எனக்கு எந்த காலத்துக்கும் தேவையே இல்லை. அருண் தன்னோட அத்தனை இயலாமையை கொட்டி தீர்த்து விட்டு கையில் கிடைத்த நியூஸ் பேப்பரை சுருட்டி தூக்கி வீசிவிட்டு வெளியே போனான். இளமை ரத்தம் துடித்தது, கோபத்தில் கொதித்தது. அப்பாவுக்கு கொஞ்சமும் குறைவில்லை கோபத்தில் இவன். என்ன செய்ய, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி. முருகா, இதிலிருந்து நீதான் எங்களை காப்பாத்தணும். மானசீகமாக வேண்டிக் கொண்டவள் யாரிடம் உதவி கேட்கலாம் என்று யோசிக்கலானாள். என்ன ஆனாலும் சரி, அருண் இன்ஜினியரிங் தான் படிப்பான். அதுக்கு என்ன விலையானாலும் நான் கொடுப்பேன். ரேவதியின் வைராக்கியம் பூதமாக எழுந்து நின்றது.
திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணைன்னு முருகனை தொழும்போது யாம் இருக்க பயமேன் என்று சுவர் படம் பேசியது. அன்று இரவே தன் அக்காவுக்கும் தம்பிக்கும் போன் செய்து வீட்டில் நடந்ததை ஆதியோட அந்தமாக சொல்லி அழ, பாதாளத்தில் கிடந்தவளுக்கு பிடித்து கொண்டு ஏறி வர கயிறு விழுந்தாற் போல, எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ கவலைப்படாத, அருண் எங்களுக்கும் மக மாதிரி தான், அவனை இன்ஜினியரிங் படிப்பு தான் படிக்க வைக்கணும், அவரை பத்தி எங்களுக்கு தெரியாதா என்ன, இவன் படிச்சு முடிச்சதும் எல்லாம் தானே மாறி போவார், நாளைக்கு இங்கு இருக்கும் ஒரு யூனிவர்சிட்டியில் விண்ணப்பம் வாங்கி அப்ளை பண்ணலாம், நீ கவலைப்படாத, நிம்மதியா இருங்கள் சொன்னது மட்டும் அல்லாமல் தான் பெறாமலேயே தங்கை மகனை தான் பெற்ற மகனாக அவனுக்கு படிக்க வைக்க பெரிய தொகையை உதவி செய்து அவன் படித்து முடிக்கும் வரை பார்த்து கொள்கிறேன் என்று ஊக்கம் கொடுக்க, அதற்கு பின்பு நடந்ததெல்லாம் தான் கனவு போல மாறியது ரேவதிக்கு. இதோ இன்று 4 வருடத்தில் அவர்கள் புண்ணியத்தில் சமயத்தில் கேட்டதால் கடவுள் அனுப்பிய தேவதைகளாக அக்காவும் தம்பியும் வந்து சமயம் பார்த்து உதவியதால் அருண் இன்ஜினியராக சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நிற்க முடிந்தது. இல்லாவிட்டால் வெறும் இன்ஜினியர் படிப்புக்கு கூட மதிப்பு இல்லாத இந்த காலத்தில் அவனோட எதிர்காலம் எவ்வளவு பெரிய கேள்விக்குறியாக இருந்திருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். திரும்ப போன அந்த 4 வருஷங்களும் கையில் கிடைக்குமா? காலத்தே பயிர் செய், செலவன திருந்த செய், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், இது போன்ற காலத்தால் மாற்ற இயலாத சில விஷயங்களுக்காக தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்கா பெரியவா. நல்ல வேளையா அருண் பிழைச்சான் என்று இவள் மனது துடிதுடித்தது. பார்த்தியா அருண், மனம் எப்படி மாறும்னு? ஜெயிக்க முடியாவிட்டால் அவரோடு சேர்ந்து கொள் என்பது கூட பழமொழி. அது மாதிரி அடுத்தவர் பணம் போட்டா எல்லோருக்கும் தான் மாறும் மனம். எனக்கு எவ்வளோ கோபம் இப்போ வருது தெரியுமா என்று ரேவதி அருணிடம் சொல்லிக் கொண்டு இருந்தாள். அவருக்கு உணர்த்த வேண்டும், வலிக்கணும். ஒரு வார்த்தையோ செய்கையோ அடுத்தவனை எப்படி கீறி பார்க்கணும்னு அவருக்கு புரியணும். ஒரே ஒரு தடவை அவரை அவருக்கு உரைக்கிற மாதிரி நான் தான் செய்து காட்டணும். அவரோட கொட்டத்தை அடக்கணும். அதுக்காக தான் அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க. பிளீஸ்மா, என்னை விட என்று கேட்டான். உன் கோபம் நியாயமானதுதான், நான் தப்பு சொல்லலை. அதே சமயம் அவரோட நிலையில இருந்து பார்த்தா புரியும். அவர் வளர்ந்த விதமும் அவரை வளர்த்த விதமும் வேற. கிணற்று தவளை மனசு, இதெல்லாம் நோக்கு புரியாது. அவர் உழைக்கிறவர், அவருக்கு தான் பணத்தின் அருமை தெரியும். நாளைக்கே நீ கூட இப்படி மாறலாம், யார் கண்டா என்று ரேவதி அருணை பார்த்து சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சுயநலம், பக்கா சுயநலம், நீ சப்பக்கட்டு கட்டுற என்று அம்மாவிடம் சண்டை போட்டான் அருண். சரி விடு, இந்தா சப்பாத்தி சாப்பிடு. இனிமேல் உன் கவனத்தை உனக்கு நல்ல வேலை கிடைப்பதில் செலுத்து. இந்த வீட்டு அரசியலுக்குள் நுழையாத, இதெல்லாம் வேலைக்கு ஆவாது என்று சொன்னார்.
ஏதோ உன் நல்ல நேரம், உனக்கு உன் பெரியம்மாவும் மாமாவும் கை கொடுத்து உதவினா. அவ இல்லைன்னா நமது இழப்பு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நான் அவளுக்கு தான் கடமைப்பட்டிருக்கேன் என்றவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே வாசலில் கேட் திறக்கும் சப்தம் கேட்க திரும்பி பார்த்தார்கள் இருவரும். வந்துட்டார், கையில் ஏதோ கனமா தூக்கிண்டு வர்றார், போய் பார்த்து வாங்கிண்டு வா, மகனை விரட்டினாள் ரேவதி. இதோ போறேம்மா, ஆனா ஒரே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் நான் நழுவ விட மாட்டேன். இப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ இதில் தலையிடாத, வலிக்கணும், அவருக்கு புரியணும். ரேவதிக்கு மட்டும் கேட்கும்படியாக சொல்லிவிட்டு வாசலுக்கு நகர்ந்தவனை பார்த்தபடியே ரேவதி நின்று கொண்டுதான் இருந்தாள். என்ன இது, இந்த பிள்ளை இப்படி கச்சை கட்டிக்கிட்டு நிற்கிதே, இது எங்க கொண்டு போய் நிறுத்த போறதோ பகவானே! மனசுக்குள் பயம் வந்து ஒட்டி கொண்டது ரேவதிக்கு. என்னப்பா இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, நம்ம வீட்டுக்கு ஸ்வீட் பாக்ஸா? அதுவும் நீங்களா வாங்குவேல்? ஆஃபீஸில் யாராவது விட்டுட்டு போயிட்டாளா என்று நக்கலாக கேட்க இவருக்கு வலிக்கணும். மனசு சமயம் பார்த்து கொண்டே இருந்தது. ரேவதி ப்ளீஸ் வேண்டாம்டா, பாவம்டா, வந்ததும் வராததுமா என்று கண்களால் கெஞ்சி கொண்டிருந்தாள். என்ன இருந்தாலும் பெண்மனம். இல்லடா, நான் தான் இன்னைக்கு வாங்கினேன் என்று இவர் சொன்னார். லட்டு 100 லட்டு உனக்காக வாங்கினேன், ஆஃபீஸில் எல்லோருக்கும் லட்டு கொடுத்தேனாக்கும், எதுக்கு தெரியுமா என்றபடியே கை அலம்பி கொண்டு வந்தவர் துடைத்து கொண்டே, எல்லாம் நீ இன்ஜினியர் ஆயிட்டியே அதுக்கு தான் என்று வேதநாராயணன் பேசினார். அவர் சொன்னதை கேட்டதும் ரேவதிக்கு தூக்கி வாரி போட்டது. கடை தேங்காயோ வழி பிள்ளையாரோன்னு கதையெல்லாம் இப்படி போறதா? பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்கு. படபடவென தன்னை மீறி வந்த வார்த்தைகளை அப்படியே விழுங்கினாள். இதுதானே இவர் கேரக்டர் என்று நினைத்தவள், இந்தா நீயும் எடுத்துக்கோ, எங்க ஆ காட்டு என்று ஆசையோடு அருணின் வாயில் ஒரு முழு லட்டை திணித்தார் வேதநாராயணன். இந்தா ரேவதி உனக்கோ, நீயும் எடுத்துக்கோ என்று லட்டு டப்பாவுடன் அருகில் வந்தவரை நேராக பார்க்க விரும்பாது மனது கொடுக்க தடுமாற்றத்தோடு தீர்மானமாக அங்கிருந்து நழுவினாள் ரேவதி. யாருக்கு வேணும் லட்டு? அன்று செய்ய தவறிய காரியம் இன்று லட்டு தந்தால் சரியாகி விடுமா? மனசு இடித்து காண்பித்தது. நானாக்கும் பெரிய மனசு பண்ணி போனால் போகட்டும்னு விட்டுட்டேன் என்று வைராகிய மனசுக்கு சமாதானம் சொல்லியது. அடுத்த நிமிஷம் லட்டு தொண்டையை பிடிக்க தூ தூ என்று வாஷ் பேஷனை நோக்கி அருண் ஓடிச் சென்று துப்ப அவன் மனசு இதை இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்று கைதட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னாச்சு என்னாச்சு என்று பதற்றத்தோடு கேட்ட தேவநாராயணனை அமைதியாக பார்த்தபடியே, இந்த லட்டு கசக்குதுப்பா என்ற அருணின் கண்களும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த மனசும் அவருக்கு வழிகட்டும் என்று ஆவலோடு தூண்டி துருவி வேடிக்கை பார்த்தது கொண்டிருந்தது என்றார்.